வாழ்க்கை அழகானதுங்க, அது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு செயலை பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாயிருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பு எதிர்த்தரப்பு பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரோடும் பகை இல்லாமல் புன்னகை முகத்துடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை அவர்கள் ஒதுங்கினால் அமைதியாக ஒதுங்கி விடுங்கள். என்றென்றும் வாழ்க்கை குறுகியது, மிகவும் அழகானது. அம்மாவின் சமையலில் குறை இருப்பினும் காட்டிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் சிலருக்கு அம்மா இல்லை, பலருக்கு உணவே இல்லை. இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின்னர் இறந்த பின்னர் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. நீ நீயாகவே இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும், விரும்புபவர்கள் இருக்கட்டும், விரும்பாதவர்கள் விலகட்டும். யாரையும் நம்பி எந்த காரியத்திலும் எளிதில் இறங்கி விடாதீர்கள். தொடக்கத்தில் நான் இருக்கிறேன் என்பார்கள். தோல்வியடைந்தால் இதற்கு நான் காரணமில்லை, நீ யோசிக்க தவறிவிட்டாய் என்று நாசுக்காக சொல்லி பேசி நழுவி விடுவார்கள். நமக்கு என்றும் உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கை என்றும் நமக்கு அழகானது.